வீடியோ ஆன் பண்ணிட்டீங்களா?
ஓம் நமோ நாராயணாய ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே.
இன்னைக்கு கேர்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்ரீமதே நாராயணாய நம. ஸ்ரீசைலேசதயா பாத்திரம் விபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதமுனியே மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். த்வம் ஏவ மாதா ச பிதா த்வமேவ த்வம் ஏவ பந்துஸ்ஸ சகா த்வமேவ த்வம் ஏவ வித்யா திரவிணம் த்வமேவ த்வமேவ சர்வம் மம தேவதேவா. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நம. நீலாதுங்கஸ்தனகிரீதடி சுத்தமுத்போத்யம் கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வசிஷ்டாயாம் சச்சி நிகழிதம் யா பலாத் கிருத்த புந்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூயய வாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். அன்பிற்குரிய பக்த கோடிகளே, புனிதம் நிறைந்த இந்த மார்கழி மாதத்தின் பதினான்காம் நாளாகிய இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையினுடைய பதினான்காம் பாசுரத்தை இன்றைக்கு நாம் சேவித்து மகிழப் போகிறோம்.
இந்த பாசுரத்திலும் நேற்றைய பாசுரத்தைப் போலவே பாவை நோன்பை தய செய்வதற்கு, அதாவது பாவை நோன்பு என்பது மார்கழி மாதத்திலே கன்னிப்பெண்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து தங்களுக்கு நன்மை நடக்க வேண்டும், நல்ல செயல்கள் நடக்க வேண்டும், நல்ல கணவன்மார்கள் வாய்க்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய நாட்டிலே மாதம் மும்மாரி மழை பெய்ய வேண்டும் என்பதற்காக பொதுநலத்தோடு கலந்த ஒரு சுயநலத்தையும் வைத்து அங்கே அவர்கள் இந்த நோன்பு எனப்படுகின்ற அந்த விரதத்தை மேற்கொள்ளுகிறார்கள். அவ்வாறு மேற்கொள்ளு மேற்கொண்டு வருகின்ற நேரத்திலே பல பெண்கள் எல்லாரும் சரியான நேரத்திலே எழுந்து அந்த நோன்பை செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள். ஆனால் பல பெண்கள் அவ்வாறு எழுந்து கொள்ளாமல் இருந்ததனாலே அவர்கள் ஒவ்வொருவராக எழுப்பப்படுகிறார்கள். எழுப்புகின்றவர்கள் சத்தம் போடக்கூடாது, இந்த பக்கம் வரக்கூடாது, அப்படியே போங்க, அப்படி போ. எழுப்பப்படுகின்றவர்கள் இன்னும் விடியல் காலை வரவில்லையே, பொழுது புலரவில்லையே, அதற்குள்ளாக என்னை வந்து ஏன் எழுப்புகின்றீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு விடை கொடுக்க வெளியே இருக்கின்றவர்கள் பொழுது விடிந்து விட்டதற்கான காரணத்தை சொல்லுவார்கள். கடைசியாக அந்த வீட்டு பெண்ணும் எழுந்து அவர்களோடு சென்று சேர்ந்து கொள்வாள். எல்லோருமாக அந்த பாவை நோன்பை செய்கின்ற அந்த பாவை களத்திற்கு விரதத்தை மேற்கொள்ளுவதற்கு உரிய இடத்திற்கு செல்வார்கள். அப்படி இன்றைக்கு பதினாலாவது பாசுரத்திலே நங்காய் என்று ஒரு பெண்ணை அழைத்து, நீ நேற்றைக்கு என்ன சொன்னாய்? நேற்றைக்கு முன்னிரவு நேரத்திலே நீங்கள் யாரும் வர வேண்டாம், நானே எல்லாரையும் எழுப்பி விடுகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் நாம் கொடுத்த வாக்குறுதியை நாமே நிறைவேற்றவில்லையே என்ற அந்த ஒரு எண்ணம் கூட இல்லாமல், சூடு சொரணை இல்லாமல் இன்னும் படுத்துக்கொண்டே கிடக்கின்றாள். அவளை நங்காய் எழுந்திராய் என்று இந்த பாசுரத்திலே துயில் எழுப்புகின்றார்கள். அதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம்.
இதில் உங்கள் புழக்கடை தோட்டத்து என்று இன்றைய நாள் பாசுரமானது தொடங்குகின்றது. அந்த பாசுரத்தை முதலிலே நாம் பார்ப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் மிகுந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவர் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்கா எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய், நங்கா எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட கையன், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட கையன் பங்கைய கண்ணானை பாடிலோர் எம்பாவாய், பங்கைய கண்ணானை பாடிலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலிலே அவர்கள் அந்த வீட்டு பெண்ணை எழுப்புகிறார்கள். ஏ குழந்தைங்க அங்கே போ, விளையாடுறவங்கள அங்கே போ, இங்கே வரக்கூடாது, போ போங்க, அப்படி இங்கே வந்து விளையாடக்கூடாது, கம்னு உட்காரணும் இல்லை, போ, நீ நின்றுருக்க பாருணும். ஆக இந்த பெண்ணை நங்காய் என்று அழைக்கிறார்கள். நங்கை என்பது ஒரு நல்ல உயர்ந்த பெண்களை அழைக்கின்ற ஒரு வார்த்தை. நங்காய் எழுந்திராய் என்று சொன்ன உடனே அவளும் சற்று விழித்து கொண்டாள், ஆனால் வெளியே வரவில்லை. ஆகையினாலே அழைத்தவர்கள் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் என்று சொல்லுகிறார்கள். பெண்ணே, உங்களுடைய புழக்கடை இருக்கிறதே, புழக்கடை அந்த வீட்டின் முன்புறமாக இருப்பது, அங்கே ஒரு சிறிய குளம் இருக்கின்றது.
அந்த குளத்திலே இருந்து தாங்கள் ஸ்நானம் செய்வதற்கு வேண்டிய நீரை எடுத்துக்கொள்வது, அந்த தங்களுடைய கறவை மாடுகளுக்கு எல்லாம் வேண்டிய நீரை பருக வைப்பது ஆகிய இவற்றுக்கு எல்லாம் அதை பயன்படுத்துவார்கள். ஆகையினாலே அப்படி இருக்கின்ற அந்த குளத்திலே செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். முதலிலே உங்கள் புழக்கடை தோட்டத்துள் வாவியுள் என்று சொன்ன உடனே, ஆமாம், என்னுடைய வீட்டு பின்புறத்திலே என்ன இருக்கிறது? வாவி இருக்கிறது, அதாவது குளம் இருக்கிறது, அது உண்மைதான். அதற்கு என்ன, அதை ஏன் கூறுகிறீர்கள் என்று உள்ளே இருக்கின்றவள் கேட்கிறாள். அதற்கு இவர்கள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினகான் என்று சொல்லுகிறார்கள். அங்கே செங்கழுநீர் என்பது ஒரு வகை மலர், அதுவும் அந்த தாமரை இனத்தை சார்ந்தது, தாமரை மலர். தாமரை மலருடைய தன்மை என்ன என்றால், அது அந்த சூரியன் உதித்து வருகின்ற பொழுது அந்த சூரியனுடைய கதிர்கள் அதன் மேலே பட்டால் குவிந்து மொக்கு போல இருந்த அந்த தாமரை எல்லாம் மெல்ல மெல்ல தங்களுடைய இதழை விரித்து மலரும். அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார்கள். செங்கல் நீர் பூ அப்படின்றது அர்த்தம். செங்கல் நீர் பூ வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். அந்த குளத்திலேயே ஆம்பல் பூவும் இருக்கின்றது, செங்கல் நீர் பூவும் இருக்கின்றது, ஆம்பல் பூக்களும் இருக்கின்றன. அந்த ஆம்பல் பூக்கள் இரவெல்லாம் நன்றாக மலர்ந்திருக்கும். அது வந்து சந்திரன் உதிக்கத் தொடங்கிய போது அது பூக்கும். சந்திரன் சென்று மறைகின்ற பொழுது, அதாவது விடியற்காலை நேரம் வந்து விட்டால் அது அப்படியே கூம்பிவிடும் என்று அதை சொல்லி இவர்கள் இங்கே இந்த கருத்தை சொல்லுகிறார்கள். ஏன் இதற்காக அதை சொல்லுகிறார்கள் என்று பார்க்கிற பொழுது, அங்கே அந்த செங்கழுநீர் பூ என்பதும் தாமரை பூ என்பதும் சூரியனுக்கு மிகவும் வேண்டிய பூக்கள். அதாவது அந்த சூரியனுடைய அன்பிற்குரிய காதலிகளாம் இந்த பூக்கள். அதே மாதிரி சந்திரனுடைய அன்பிற்குரிய பூக்கள் இந்த ஆம்பல் பூக்கள். ஆகையினாலே அதை குறிப்பிட்டதனாலே அதை குறிப்பிட்டதனாலே விடியற்காலை நேரம் வந்துவிட்டது என்பதை அவர்கள் எடுத்து கூறுகிறார்கள். ஆனாலும் அந்த பெண் அதை ஒரு காரணமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவள் ஏற்றுக்கொள்ளாததினாலே நாங்கள் சொல்லுவது உண்மை, அதை நீயே கூட பார், நீ படுத்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய அறையினுடைய சாளரம், அதாவது ஜன்னல், அதை திறந்து விட்டால் என்ன ஆகும், நீ கூட பார்க்கலாம் என்று அந்த முதல் ரெண்டு வரியிலே இந்த கருத்தை சொல்லுகிறார்கள். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் கூம்பி கூம்பின நான் நாங்கள் சொல்லுவது பொய் என்று நீ நினைத்தால் கான், நீ அதை கதவை திறந்து பார்த்தாலும் உனக்கு தெரியும் என்று சொன்னார்கள். அப்படி சொல்லியும் அந்த பெண் எழுந்திருக்கவில்லை. நீங்கள் வேறு ஏதாவது அந்த பொழுது விடிந்து விட்டதற்கு நிகழ்ச்சி இருந்தால், அறிகுறி இருந்தால் அதை சொல்லுங்கள் என்று சொல்லுகிற பொழுது அடுத்த நிகழ்வை சொல்லுகிறார்கள். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவர், செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவர், தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார், தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். பெண்ணே, நாங்கள் கூறியதை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் அடுத்த நிகழ்ச்சி என்ன நடக்கிறது? விடியற்காலை நேரத்திலே மற்றும் ஒரு நிகழ்வை நாங்கள் சொல்லுகிறோம், அதை வைத்து நீ பொழுது விட்ட பொழுது விடிந்து விட்டதை அறிந்து கொள்கலாம் என்று சொல்லி செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். செங்கல் உங்களுக்கு தெரியும், செங்கல். அந்த செங்கல்லை பொடியாக அப்படியே நறுக்கி அதிலே ஒரு ஆடையை தோய்த்தால் அது எப்படி இருக்கும்? காவி நிறமாக இருக்கும். இந்த காவி நிறம் என்பது தியாகத்தினுடைய அடையாளமாக அணிந்து கொள்ளப்படுகின்ற ஒரு வண்ண ஆடை. இப்ப அடியேன் போட்டுருக்கோம் இல்லையா, இது என்னது? இது அந்த காவி ஆடை. இந்த காவி ஆடையை அந்த தபஸ்விகள் அதாவது இல்லறம் இல்லாமல் பகவானுக்கே தங்களை அர்ப்பணம் செய்து கொண்டு கோயில்களிலே தங்கி இருந்து கொண்டு விடியற்காலை நேரம் வந்தால் அவருடைய கையிலே இருக்கின்ற அந்த சங்கினை எடுத்து எல்லோரும் அப்படியே ஊதுவார்கள், முழக்குவார்கள். அப்படி எல்லாரும் சேர்ந்து முழக்குகின்ற பொழுது மிகப்பெரிய சப்தம் கேட்கிறது. அந்த பேர் ஒலி கூட உன்னுடைய காதில் விழவில்லையா என்று அந்த இரண்டாவது நிகழ்ச்சியை பற்றி சொல்லுகிறார்கள். ஆக அந்த தவசிகள் என்கின்ற சாதுக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால், செங்கல் கொடிக்கூரை அணிந்தவர்கள், அதாவது காவி நிற ஆடையை உடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பற்கள் எவ்வாறு இருக்கின்றன என்றால் வெண்பல் தவத்தவர், வெண்மையான பற்களை உடையவர்களாக இருக்கிறார்கள். மனிதன் பிறக்கின்ற பொழுது எல்லோருக்குமே பற்கள் வெண்மையாகத்தான் இருக்கின்றன. அதை அப்படியே அவன் சுத்தப்படுத்தி வைத்துக் கொண்டிருந்தால் அந்த வெண்மையான பல் அப்படியே பலகாலம் அவனுக்கு நீட்டிக்கும். ஆனால் பெரும்பாலும் இல்லறத்திலே ஈடுபட்டு வாழுகின்றவர்கள் என்ன செய்கிறார்கள்? தாங்கள் சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது அல்லது விருந்து உண்கின்ற பொழுது விருந்தை உண்டுவிட்டு தாம்பூலம் தரித்துக் கொள்ளுகிறார்கள். அப்படி தாம்பூலம் தரித்துக் கொள்ளுவதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருப்பார்களேயானால் அவருடைய அந்த வெண்மையான பல்லானது கொஞ்சம் அந்த காவி நிறைப்பட்டு என்ன ஆகும்? அந்த வெண்பற்கள் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தன்னுடைய அந்த நிறத்தை இழந்துவிடும். ஆக இல்லறத்திலே வாழ்கின்றவர்கள் எல்லாரும் போகிகள். போகிகள்னா என்ன அர்த்தம்? போகத்தை அனுபவிக்கின்றவர்கள். அப்படி அவர்கள் போகத்தை அனுபவிப்பதனாலே அவருடைய பற்கள் எல்லாம் அந்த வெண்மைத்தன்மை இழந்து விடுகின்றன. ஆனால் இவர்களோ அப்படி இல்லாமல் என்ன செய்கிறார்கள்? அதாவது உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணனே என்று நினைத்து இருந்தாலும் கூட அவர்கள் அந்த தின்கின்ற வெற்றிலையை தாம்பூலம் தரித்துக் கொள்வதை பல பேர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அந்த போகத்தை விரும்ப மாட்டார்கள். அப்படி இருப்பதனாலே இவருடைய பற்கள் எல்லாம் அந்த வெண்மைத்தன்மை மாறாமல் அப்படியே இருக்கின்றன.
ஆக அது தங்களுக்கு கிடைக்கின்ற சாதாரணமான ஒரு இன்பத்தை அவர்கள் தவிர்த்துக் கொள்ளுகிறார்கள், தியாகித்துக் கொள்ளுகிறார்கள், துறவு மனப்பான்மைக்கு வந்து விடுகிறார்கள். ஆகையினாலே தான் இந்த காஷாய ஆடை என சொல்லப்படுகின்ற அந்த ஆடையை, செந்நிற ஆடையை உடுத்திக் கொள்ளுகிறார்கள். பெரும்பாலும் எந்த பீடாதிபதியை பார்த்தாலும் அவர்கள் எப்படிப்பட்ட ஆடையைத்தான் உடுத்திக் கொண்டிருப்பார்கள்? செந்நிற ஆடையைத்தான் உடுத்திக் கொண்டிருப்பார்கள். மேல்மருவத்தூர் எல்லாருக்கும் தெரியும். அந்த மேல்மருவத்தூர் சாமி என்ன பண்ணி இருக்கின்றிருப்பார்? இதே போல் அந்த சிவப்பாடை தான் தடி உடுத்திக் கொண்டிருப்பார். அங்கே நாராயணி பீடம், அந்த சுவாமியை பார்த்தாலும் அந்த காவி ஆடையைத்தான் உடுத்திக் கொண்டிருப்பார். அவர்கள் எதை அப்படி செய்கிறார்கள் என்றால், இது நம்முடைய சம்பிரதாயத்திலே தொடர்ந்து வருகின்ற வழக்கம். அந்த காலத்திலே இருந்த முனிவர்கள், தபஸ்விகள் எல்லோரும் என்ன செய்வார்கள்? இல்லறத்தை நாங்கள் தியாகித்து விட்டோம். ஒருவேளை மனைவி மக்களோடு வாழ்ந்திருந்தாலும் கூட ஐம்பது வயதுக்கு மேலே அவர்களுக்கு ஆகிவிட்டால் ஐம்பதிலே இருந்து எழுபத்தைந்து ஆண்டுகளை ஒவ்வொருவரும் வானப்பிரஸ்தம் என்ற அந்த தர்மத்தை மேற்கொள்ள வேண்டும். ஐம்பது வயசு ஆயிடுச்சு, பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டோம், பேத்தியோ பேரனோ பிறந்துட்டான், சரி, இதோடு இந்த பிறவிக்கு நாம் செய்ய வேண்டிய அந்த நம்முடைய கடமைகள் முடிந்து விட்டன. ஆகையினால் அடுத்த பிறவிக்கு நாம் என்ன செய்வது? அடுத்த பிறவியிலே நல்ல ஒரு பிறவி எடுக்க வேண்டுமானால் இந்த பிறவியிலே தொலைத்த பாவங்களை எல்லாம், தீய கர்மாக்களை எல்லாம் தொலைக்க வேண்டும் இல்லையா? ஆகையினால் அப்படி ஞான யோகத்தை தேடிச் செல்வார்கள். அப்படி ஞானத்தை அறிந்து கொள்வதற்காக அவர்கள் செய்கின்ற அந்த செயலானது வானப்பிரஸ்தம், காட்டுக்கு சென்று அதை அவர்கள் மேற்கொள்வார்கள். ஆகையினாலே இந்த முனிவர்கள் எல்லோரும் தங்கள் குடும்பத்தை தியாகித்து விட்டதனாலே, மனைவி மக்களை பிரிந்து விட்டு வந்து விட்டதனாலே இப்படிப்பட்ட செந்நிற ஆடையை உடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களிடத்திலே எல்லாம் ஒவ்வொரு கோயில் பொறுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த கோயில் கதவுகளுக்குரிய சாவி இவர்கள் கிட்டே இருக்கும். ஆகையினால் விடியற்காலை நேரம் வந்துவிட்டதனாலே இவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற அந்த கோயிலை திறப்பதற்காக அந்த சாவியை எடுத்துக்கொண்டு கிளம்புகிறார்கள் அப்படின்றது ஒரு அர்த்தம். தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். சங்குனா சாவி என்ற ஒரு பொருளும் உண்டு.
எப்படி சங்கை ஊதுகின்ற பொழுது அது அந்த மிகப்பெரிய ஒலியை எழுப்பி ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தை சொல்லுகிறதோ, அதை போல மிகப்பெரிய கோயிலுடைய அதை திறப்பதற்கு பயன்படுவது சாவி அப்படி என்று சில பேர் சாவி என்பதற்கு அர்த்தம் சொல்லுவார்கள். அதாவது சங்கிடுவான் போகுவார்னா, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. அந்த கோயிலிலே இருக்கின்ற தபஸ்விகள் எல்லோருமே என்ன செய்வார்கள்? விடியற்காலை நேரம் வந்துவிட்டதனாலே அவர்கள் எழுந்து நீராடி விட்டு அந்த பகவானை பூஜிப்பதற்கு வேண்டிய பூஜையை மேற்கொள்ள வேண்டும். அப்படி பூஜையை மேற்கொள்ளுகின்ற பொழுது ஒன்று இப்படி மணி அடிப்பார்கள். அந்த மணி அடித்து ஓய்வு ஓய்ந்து விட்டாலும் கூட பின்னாலே எல்லோரும் என்ன செய்வார்கள்? ஒரே நேரத்திலே அந்த சங்கினை எடுத்து முழக்குவார்கள். அதை தான் இங்கே இரண்டாவது நிகழ்ச்சியாக ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகிறார். என்னவென்று? செங்கல் பொடி கூரை வெண்பல் தவர் தவர் தங்கள் துணி கோயில் சங்கிடுவான் போகிறார். இந்த ரெண்டு காரணங்களை சொல்லியும் இவள் எழுந்திருக்கவில்லை. ஆகையினாலே எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்கை எழுந்திராய் மன்னவாய் மங்கையாய். தொடர்ந்து பெருமாளுக்கு நைவேத்தியம் முடிந்தவுடன் கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துக்கலாம் வாங்க. என்ன சாமி இது இன்னைக்கு இந்த மாதிரி? ஆ?